வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ரேஷன் அட்டை இருக்கும். ரேஷன் அட்டையில பாத்தீங்க அப்படின்னா பெயர் மாற்றம், பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு செய்யணும். இதுக்கெல்லாம் வந்து நீங்க அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டியதில்லை. அதுக்கு தமிழக நுகர்வோர் உணவு பாதுகாப்பு துறையின் கீழ் ஒரு சூப்பரான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து ஒவ்வொரு மாதம் நடத்தப்படுகிறது. ஸோ அது வந்து ஜூலை மாதம் நடக்க போகுது. அது எங்க என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் ரேஷன் அட்டையில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்ய ஒவ்வொரு மாதமும் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் ஒன்று நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ஜூலை மாதத்துக்கான மாதாந்திர பொது விநியோக திட்டம் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. அன்று உங்களுடைய குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், தொலைபேசி எண்ணை பதிவு செய்தல், மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். அதே போல் நியாய விலை கடையில் நேரில் வந்து பொருட்கள் பெற இயலாத மூத்த குடிமக்களுக்கு அங்கீகார சான்றிதழ், அதாவது அத்தாரிட்டி லெட்டர் வந்து அன்றே வழங்கப்படும். அதே போல் பொது விநியோக கடைகளில் செயல்படும் தனியார் சந்தைகளில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைவில் தீர்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதியில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தமிழக அரசு வெளியிட்ட செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. இந்த அருமையான சான்ஸை பயன்படுத்தி உங்க ரேஷன் அட்டையில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவா கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கட்டும். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.